Live start होगा। देखें कितना जन आते हैं। क्या मैसेज देगा वो?
क्या ढंगा?
सीधा नीचे उतर, देखो जी है। हाँ, सीधा चले गई है।
कहाँ जाना? यूट्यूब पे जाना।
दिखाओ।
क्या
रूम कार्ड क्रिएट कर, वेट कर रहा हूँ।
मेरा गला पर आता है ना। ठीक है। बिजोन बा। 190. साला। क्या बात, कब तक चल रहा है?
वो बड़ा अच्छा लगा।
क्या?
शिंदे छिंगी गेम में।
कितना है तू?
फर्स्ट। चलो।
ஹலோ ஹலோ, ரூமுக்கு வர்றவங்களா வாங்கப்பா. வர்றீங்க, பார்க்குறீங்க, போயிடுறீங்க. ம். ஹலோ ஹலோ, வாங்கப்பா, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. ஹலோ, பார்க்குற ரெண்டு பேர் லைக் பண்ணிட்டு பாருங்க. 950 இருக்குது, 953 பண்ணலாமா? 955 ஒரு கரெக்டாக ஏறுதான்னு பார்க்கலாம். ம். ஒரு லைக், ஒரு சப்ஸ்கிரைப். இல்லை வாங்க, ரூம் கார்டு வாங்க, உள்ளே வாங்க, பண்ணலாம். இல்லை வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. ரூம் ஐடி பாஸ்வேர்டு கமெண்ட்லேயே பின் பண்ணி வச்சுருக்கேன். ரூம் ஐடி 12493960. பாஸ்வேர்டு வந்து 2255. பாஸ்வேர்டு வந்து 2255. வாங்க ப்ளே பண்ணலாம். வாங்க வாங்க, உள்ளே வாங்க. 11 பேர் பார்க்குறீங்க. இது ஏறுமா இப்போ? 11 சப்ஸ்கிரைபு. 55 போக முடியுமா இப்போ? 55, 55 ஏறுமா? 955. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அஞ்சு பேர் போயிட்டாங்கப்பா, ஆறு பேர் போயிட்டாங்க.
955 முடியாதா? சரி, உள்ளே வாங்க, ப்ளே பண்ணலாம். அப்படியே கேம் ஓப்பன் பண்ணுங்கள், வெயிட் பண்ணுறேன். கேம் ஓப்பன் பண்ணி வாங்க. அஞ்சே அஞ்சு பேர் தான். 950 இருக்குது சப்ஸ்கிரைபு. 950லேருந்து 955 போக முடியுமா? போகாது. பார்க்குறவங்க ஒரு ஹாய்னு ஒரு கமெண்ட் போட்டு பாருங்கள், எத்தனை பேர் லைவ்ல இருக்காங்கன்னு பார்க்கலாம். 950 950 பண்ணலாமா? 950 955. சரிங்க, அந்த பிஆர் மேட்ச்க்கு யாருமே வரமாட்டாங்க. நார்மல் கிளாஷ் கொடுத்து இது பண்ணலாம். பாஸ்வேர்டு அப்படியே 2255 தான். ஸ்பெக்கு 1 தான். ஸ்குவாடு ஓகே. இதில் அதே 7 ரவுண்டு தான். காயின்ஸ் மட்டும் 1900. சரி, 50,000. Headshot no, headshot no, probable limit no, probable limit no, வேறு load out no, trap no. அப்புறம் இது ஆன் பண்ணிட்டு இது ஆன் பண்ணிடணும். அப்புறம் கிரனேட் ஆஃப் பண்ணிடணும். இது கிரனேடு ஃப்ரீஸ் பம்ப் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு 7 ரவுண்ட் வச்சிடணும். 7 ரவுண்டு வச்சுட்டு கொடுத்துட்டு அப்படியே கிரியேட் ரூம். அப்படியே பாஸ்வேர்டு கொடுக்குறோம், உள்ளே வாங்க.
ப்ரோ சிரி ஸ்ரீயா? Okay bro, okay bro. Sri, இருங்க ப்ரோ, ஒரு நிமிஷம் ப்ரோ. ID password வந்து 2255 தான். நீங்கள் ஸ்ரீலங்கா? இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, தமிழ்நாடு, தமிழ்நாடு, இந்தியா. இல்லைங்க, இந்தியாங்க. இல்லை இல்லை, ஸ்ரீலங்கா இல்லை, ஸ்ரீலங்கா இல்லை, வந்து இந்தியா தான். அப்படியே பார்த்துன்னு இருக்காங்க, அப்படியே உள்ளே வாங்க. ஸ்ரீலங்கா சர்வர் ஓப்பன் பண்ணுவோமே. டேஞ்சர் கேமிங் G7X. இல்லை ப்ரோ, இல்லை இல்லை, இந்தியன் சர்வர், இந்தியன் சர்வர் தான், ஸ்ரீலங்கா இல்லை. வாங்க வாங்க, இது ஸ்கேன் பண்ணிட்டு வாங்க, எப்படின்னா வரலாம். ரூம் ஐடி வந்து 126 35 83 6. பாஸ்வேர்டு வந்து 2255. எங்களை ஒரு மேட்சுக்கு வர முடியாது. ஆமாம் ப்ரோ, ஏன்னா கனெக்ட் ஆகாது சர்வர், சர்வர் கனெக்ட் ஆகாது. Okay bro, okay bro, no problem bro, okay, no problem. பார்த்ததுக்கே தேங்க்ஸ்ன்னு தான் சொல்லணும். 950 இருக்குது, 955 போகலாமா இப்போது? சப்ஸ்கிரைபு 950லேருந்து 955 சப்ஸ்கிரைபர்ஸ் போக முடியுமா? 950லேருந்து 55 போக முடியுமா? ஒன்றுமே வர மாட்டேங்கிறா. 5 நிமிஷம் ஐயா.
SK Sandhya R. ஒருத்தர் வந்திருக்காரு. SK Sandhya, Sandhya RSK. வாங்க. உள்ள வரலாம், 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 வரலாம். அப்படியே ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மூணு, அஞ்சு பேர் பார்க்குறீங்க. அப்படியே உள்ளே வாங்கப்பா, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க. பாஸ்வேர்டு இந்த கமெண்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே பார்த்துட்டு உள்ளே வாங்க. அப்படியே பார்த்துட்டு உள்ளே வாங்க. இப்போ யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க கேம் பிளே எடுத்து, யார் ஹைலைட்டாக ப்ளே பண்ணுறாங்க கேம் பிளே நாளைக்கு சேனல் அப்லோட் பண்ணலாம். அப்லோடிங். யார் யார் வருது? ஆறு பேர் பார்த்துன்னு ஒரு 10, ஒரு அஞ்சு லைக் பண்ணிட்டு பாருங்கள். Five like, one like one motivation, one subscriber one motivation. அப்புறம் 950 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்குது. 957 பண்ணலாமா இப்போது? இப்போ நான் ரீஃப்ரெஷ் பண்ணுறதுக்குள்ள எத்தனை சப்ஸ்கிரைபர் ஏறுதுன்னு கவுண்ட் பண்ணலாம். 0, ஒன்று கூட ஏறலையா? சூப்பர். சரி வாங்க, அப்படியே ரூம் கார்டு வாங்க. 12635836 room ID. Password வந்து 2255. குவாலிட்டி கம்மியாக இருக்கும், ஹையில் வச்சு பாருங்கள். குவாலிட்டி கம்மியாக இருக்கும், ஹையில் வச்சு பார்த்துங்க. வாங்கப்பா, யாராவது ஒன்று வர்சஸ் ஒன்றாவது ப்ளே பண்ணலாம்.
யூஐடி கொடுங்க, சொல்லுங்கள். உங்கள் யூஐடிலாம் சொல்லுங்கள், கமெண்ட்டில் போடுங்க. யூஐடி அப்படியே கமெண்ட்டில் கொடுங்க, அப்படியே சர்ச் பண்ணி பார்க்கலாம். இல்லை இந்த ரூம் அடி வாங்க, ப்ளே பண்ணலாம் ரூம் கார்டு. இப்போ புதுசாக வந்திருக்கிறது கொலாப் பார்க்குறீங்களா? நோட்டஸ் ஜுஜுட்சு கைசன் அவுட்ஃபிட் 5 வந்திருக்கு. இன்னும் வெப்பன்ஸ் டவுன்லோட் பண்ணலாம். இன்னும் டவுன்லோட் ஆக மாட்டேங்குதுப்பா. சரி, உங்கள் யூஐடி சொல்லுங்கள், யூஐடி கமெண்ட்டில் போடுங்க. அப்படியே
虎杖悠仁です。死にたくない。ワクワク。勝つだ。人の頭バカすか殴りやがって。ベスト
jujutsu kaizen பின்னு, இது ஸ்டிக்கர், இதில் பேட்டில் கார்டு கொடுக்குறாங்க. யூஸ் பண்ணால் புதுசாக வரப்போது பாருங்கள். நெக்ஸ்ட்டு போயிட்டு கொலாபில் பாருங்கள், இதெல்லாம் வருது பாருங்கள்.
死にたくない。
bag இன்னும் காட்டவே மாட்டேது, என்னன்னு தெரியல. அவதார்.
このまま払うわよ。勝った。アホくさ。ありがとう。
俺は死ぬなよ。下手に出、次死んだら殺す。
頑張れ頑張れ。どうした小僧。一度は許す。
大丈夫。僕最強だから。
வருது. இந்த ஃபிஸ்ட்டு நல்லா இருக்குது. அடுத்தது இது கத்தி ஸ்கின்னு, சின்ன கத்தி ஸ்கின்னு. இது பராங்கு, இதுவும் பராங்கு கத்தி. க்ளூவாலு ஏதோ ஓரளவுக்கு நல்லா இருக்குப்பா. எமோட் டிவி எமோட்டும் இன்னும் டவுன்லோட் பண்ணலாம். டவுன்லோட் ஆகலை, இதுவும் டவுன்லோட் ஆகலை. எமோட் செக்ஷன் டவுன்லோட் பண்ணலாம். அதர்ஸ் பார்க்கலாம். இவ்வளோ எமோட் வருது.